அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. உன்னதமான அறப்பணிகள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை துறந்து மதீனா வந்த புதிதில் இஸ்லாமியர்களுக்கு தண்ணீர் தேவை அதிகரித்த நிலையில் அது ஒரு வறட்சியான காலமாக இருந்தது. அருகில் இருக்கும் ஒருவரிடத்திலே பேர ரூமா என்னும் கிணற்றிலே இருந்துதான் இஸ்லாமியர்கள் விலை கொடுத்து தண்ணீரை பெற்று கொண்டிருந்தனர். அந்த வேளையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விலையில்லாமல் அந்த தண்ணீரை மக்களுக்கு யாராவது பெற்றுத்தர மாட்டார்களா என்று தமது விருப்பத்தை தெரிவித்தார்கள். உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விலை கொடுத்து அந்த கிணற்றை வாங்கி மக்களெல்லாம் பயன்பெறும் அளவிற்கு அதை அர்ப்பணித்தார்கள். இந்த செய்தி நசாயி என்ற நூலிலே மூன்று ஆறு பூஜ்ஜியம் எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறப்பணிகளுக்கு முக்கியத்துவம் வழங்கியிருக்கிறார்கள். புதிதான ஒரு பகுதியிலே மக்கள் குடியேறிய புதிதில் அவர்களுக்கு நீராதாரமாக விளங்கக்கூடிய தண்ணீர் மிக முக்கியமான ஒன்று. அதை விலைக்கு வாங்கி பயன்படுத்துவது சிரமமான ஒன்று. எனவே செல்வந்தர் உஸ்மான் பின் அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த அறப்பணிக்காக வேண்டி தன் பொருளாதாரத்தை அர்ப்பணித்து அந்த கிணற்றை விலை கொடுத்து வாங்கினார்கள் என்கின்ற செய்தியைத்தான் இந்த செய்தி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. உலக சமயங்களில் இஸ்லாம் வறிய ஒருவருடைய நிலை கண்டு அவர் துயர் துடைக்க மற்றவர்களை பயன்படுத்துகின்றது. சமூக தேவையில் ஒருவர் எத்தகைய பண்புகளோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புவதை இஸ்லாம் மிக தெளிவாகவும் எடுத்துச் சொல்லியிருக்கிறது.
வேதமறை குர்ஆனுடைய வசனங்களாக இருக்கட்டும், அல்லாஹுடைய தூதருடைய அந்த வழிகாட்டு முறைகளாக இருக்கட்டும், அறப்பணிகளுக்கு மிகவும் முக்கியத்துவம் வழங்கியிருக்கிறார்கள். இஸ்லாம் சில ஒழுக்க விழுமியங்களையும் சில பண்பாடுகளையும் சில வழிமுறைகளையும் வகுத்துள்ளது. இவைகள் பேணப்படுகின்ற சமூக சேவைகள்தான் பரிபூரண சமூக தொண்டாகவும் சமூக சேவையாகவும் பரிணமிக்கும். ஒருவர் அவர் செய்கின்ற ஒரு அறமாக தர்மமாக இருந்தாலும், நல்வழியில் செலவு செய்வதாக இருந்தாலும், சமூக சேவையில் ஈடுபடுவதாக இருந்தாலும், இந்த ஒழுக்க நெறிமுறைகளையும் நல்ல பண்புகளையும் கடைபிடித்து நடக்கின்ற போதுதான் அவருடைய அந்த அறப்பணி இரு உலகத்திலேயும் நன்மைகளை பெற்றுத்தருகின்ற வகையிலே அமைந்து விடுகின்றது. அறப்பணிகள் என்றால் என்ன? பொருளாதாரம் அல்லது எதையாவது கொடுக்க வேண்டும் என்றல்ல. குறைந்தபட்சம் பாதையில் கிடக்கும் கற்களை முற்களை அகற்றுவது கூட அறப்பணி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். எனவேதான் அறப்பணிகள் சமூக சேவைகள் செய்வதற்கு ஒருவர் பொருளாதாரம் உள்ளவராகத்தான் இருக்க வேண்டும் என்றெல்லாம் அவசியமில்லை. ஒருவரால் எந்த வழிகளிலே முடியுமோ அந்த வழிகளிலே அவரால் அறப்பணி ஆற்ற முடியும். அதற்கு இஸ்லாம் வழிகாட்டி தருகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் அறப்பணி ஆற்றுகின்ற நல்லோர்களாக ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.